Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு பார்ட் டூக்கான வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வந்து அட்டகாசமாக செம மாதம் மிரட்டி தர்மலிங்கத்துக்கு பதிலடி கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து அவங்க அம்மா ஃபோட்டோ ஒன்று நினச்சி பார்த்துக்கிட்டே வந்து ராத்திரி ஃபுல்லாக வந்து தூங்காமல் கவலையோடு இருக்காங்க. அம்மா நீ இல்லாமல் இந்த வீட்டில் வந்து நான் எப்படி சந்தோஷமாக இருப்பேன், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து எமோஷ்னலாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து காரை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து வீடு ஊரில் உள்ள பக்கத்தில் ஏரியா ஒவ்வொரு ஊராக வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து டயர்டில் வந்து கார்லேயே தூங்கிடுறாங்க. அப்போ கரெக்டாக அழகர் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. நிற்கிறப்ப வந்து அப்போ தான் பார்க்குறாங்க. பார்த்தா காருக்குள்ளே வந்து யாரோ இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அழகர் வந்து என்ன ஆதி இங்கே தூங்கிட்டு இருக்கான், டக்குன்னு வந்து கதவை தட்டிட்டு என்னடா நீ இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்க, என்ன மறுபடியும் பாரதி கூட வந்து சண்டையா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா பின்ன எதுக்கு நீ காரில் தூங்கிட்டு இருக்க, பாரதி வந்து நீ கதவை தட்டினா நிச்சயமாக திறந்துருப்பாங்க, நீ வந்து அவங்கள பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்க. ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்க, பாரதி என்னமோ உங்கள் அம்மா கிட்ட வந்து சண்டை போட்டது என்னமோ உண்மை தான், லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. பட் ஆனால் அவங்க வேணும்ன்ட்டே எதுவும் செஞ்சுருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு குழப்பத்தில் வந்து அவங்க இப்படி செஞ்சுருப்பாங்க. உனக்கு வந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க அப்படின்னு ஆதிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆமாம், தமிழ் விஷயத்தில் வந்து யார் செஞ்சுருப்பான்னு உன்னால் வந்து கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏதாவது யோசிச்சியா அப்படின்னு கேட்டோன்னா இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒருவேளை இந்த அறிவும் ஸ்வேதா யாராவது ஒருத்தவங்க பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அப்படி இருக்க வாய்ப்பு கிடையாதுன்னு ஆதி வந்து சொல்கிறாங்க. ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு தேவையான எல்லா சொத்தையும் அம்மா வந்து எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து சுத்தமாக மனசு திருந்திட்டாங்க, அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்குறதுக்காக தான் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க செய்கிறதுக்கு உண்ட வாய்ப்பு வந்து இந்த ஏரியாக்குள்ளே வந்து வாய்ப்பு கிடையாது. நீ ரொம்ப வந்து குறைச்சி மதிப்பிடுற, ஒரு தடவை வந்து கொஞ்சம் வில்லத்தனம் காட்டினவன் வந்து அப்படியே டக்குன்னுலாம் வந்து திருந்திடுற வாய்ப்பு கம்மி. அதுவும் குறிப்பாக அறிவு வந்து என்ன வேணாலும் செய்யலாம், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு என்னமோ வேறு யார் மேலேயாவது உன் முகத்தை பார்த்தாலே சந்தேகமாக இருக்கிற மாதிரி தோணுது, ஒருவேளை வேறு யாராவது இருக்குமா அப்படின்னு உனக்கு சந்தேகப்படுறியா அப்படின்னு கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னோடனே, ஏய் நல்லா யோசிச்சு பாரு, ஒரு வேளை வந்து உனக்கு இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களா கூட இருக்கலாம்ல, வேறு யார் உன் கூட வந்து பிரச்சனை பண்ணுறது, ஏய் என் மாமாவா இருக்குமா அப்படின்னு கேட்டோன்னா வந்து ஆதி ஒரு செகண்ட் வந்து ரியாக்ஷன் ஃபேஸ்லேயே காமிச்சிடறாங்க. காமிச்சோன்னே வந்து ஏய் சொல்கிறா, அந்த ஆள் அடிக்கடி வந்து ஏதாவது கொஞ்சம் திருந்துற மாதிரி தான் இருக்கான், பட் இருந்தாலும் இதை வந்து திடீர்னு அப்பப்போ வந்து அவனுக்குள்ளே வந்து இருக்கிறவன் வந்து கோவக்காரனா பழி வாங்கணும்னு நினைக்கிறவன் வந்து என்ன வேணாலும் செய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டோன்னே எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. ஆதி ஆதி முகத்தை பார்த்தோன்னே புரிஞ்சிருச்சு, அப்போ அவன் தான் பண்ணியிருக்கான்ல விட்றா அப்படின்னு சொல்லிட்டு கையை முறுக்கிட்டு வந்து அழகர் வந்து ஆதி தடுக்க தடுக்க வேகமாக வந்துடுறாங்க. வந்தோட வேகத்துக்கு வந்து சேரில் இப்படி உட்காந்துட்டு இருக்கிறவரை போட்டு வந்து கீழே தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டுட்டு அடி பலார் பலார்னு அடி செம்ம அடி அடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அழகர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஆண்டாள் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க, எதுக்காக எங்கள் அப்பாவை வந்து இப்படிலாம் அடிக்கிற, இது தப்பு இல்லையா, உனக்கு கொஞ்சம் கூட புரியல, இப்படி இருக்கிறப்ப ஏன் அடிப்ப அப்படின்னு சும்மா இரு, பண்ணுற எல்லா வேலையும் பண்ணது இவன் தான், இவனுக்கு போய் வந்து நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தமிழை வந்து இந்த மாதிரி அழைச்சிட்டு போனதே இவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. சத்தம் போட்டது மட்டும் இல்லாமல் இருறா அப்படின்னு சொல்லிட்டு பலாருன்னு வந்து ஒரு பொருள் அங்கே உள்ளதெல்லாம் எடுத்து அடிக்கலான்னு பாறாங்க. பார்த்தா வந்து டக்குன்னு பார்த்தா க ஆதி வந்து இந்த எல்லா விஷயத்தையும் வந்து கனவு காண்றாங்க. அப்போ தான் வந்து புரியுது, வேணாம் அழகர்கிட்ட வந்து சொல்லிட்டா எந்த விஷயமும் வந்து எல்லாம் தப்பு தப்பாக ஆகிடும், இவன் வாழ்க்கையை நல்லா இருக்கணும்ல அப்படின்னு சொன்னோன்னே அழகர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ வந்து ஏதாவது யார் மேலேயாவது சந்தேகப்பட்டேன்னா என்கிட்ட சொல்லு, நான் வந்து பார்த்துக்கிறேன். அது மட்டும் கிடையாது, தமிழை நல்லபடியாக பத்திரமா அழைச்சிட்டு போயிட்டு பத்திரமா வந்திருக்காங்க, உன்கிட்ட காசு கூட கேட்கல எதுவுமே. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக வந்து நமக்கு வந்து உன்னோட நிம்மதி சந்தோஷம் இருக்கக்கூடாதுங்கிற யாரோ ஒருத்தன் பெருசாக யோசிக்கிறான் பார்த்தியா, அவனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்லிடுறாங்க. சொல்லி முடித்தோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கப்ப, இங்கே பாரு, சும்மா வந்து ஆதி என்கிட்ட வந்து பேச மாட்டுறாரு, அவர் காருக்குள்ளேயே தூங்கிட்டாரு, இப்படிலாம் வந்து ஆண்டாள் வந்து கிட்ட சொல்லிகிட்டு இருக்கப்ப, இங்கே பாரு, நீ ஆதியை தொந்தரவு பண்ணாமல் இருந்தேன்னா அவர் வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்னா, ஆதி நல்லவர் மட்டும் கிடையாது, எனக்கும் என் தமிழுக்கும் வந்து மறுபடியும் வந்து வாழ்க்கையை வந்து சந்தோஷத்தை திருப்பி கொடுத்த மனுஷன், அவர்கிட்ட வந்து நான் எவ்வளோ கோவப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். இப்போ உள்ள பக்கம் வந்து உனக்கு அப்போ இருந்திருந்தால் எந்த சிக்கலுமே வந்திருக்காது, சாரதாமாவும் வந்து உன்னை பிரிஞ்சு போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆமாம், நான் இனிமேல் கொஞ்சம் வந்து கோவப்படாமல் என்ன நடக்குது என்னை சுற்றிங்கிறத நான் நானும் யோசிச்சுட்டு தான் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு வந்து இப்போ யோசிக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து தர்மலிங்கம் உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கப்ப ஆதி போய் வந்து செம்ம மாதம் வந்து மிரட்டுறாங்கன்னே சொல்லலாம். என்னப்பா இப்படி ஆயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு. ஆமாம் ஆமாம், உங்கள் மேலே வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க கையை முறுக்கிக்கிட்டே. என்னப்பா இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்க, என்ன யோசிக்கிற அப்படின்னா, அது வேற ஒன்றும் கிடையாது, தமிழை வந்து அழைச்சிட்டு போனான்ல அவனை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அவனை பற்றி நீ தான் வந்து எல்லா பிரச்சனையெல்லாம் புகார்லேருந்து எல்லாம் வாபஸ் வாங்கிட்டியே, அப்புறம் எதுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, வாங்கினதே வெளியில் வந்து அவன் யார் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தானே அப்படின்னு கையை முறுக்கிட்டே பேசினோடனே இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து திருட்டு மொழி முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இது இப்படிலாம் பேசுகிறான் அப்படின்னு. என்னப்பா சொல்கிற? ஆமாம், வெளியில் வரணும், அவன் எங்கே போனாலும் வந்து அவனை கண்டுபிடிச்சி எங் அடி அடிக்கிற அடியில் அவன் ஒன்றும் செய்யக்கூடாது, அவன் பாவம் வந்து சின்ன பையன், அவனை செய்ய சொன்னான் பார்த்தீங்களா, அவன் வந்து கையில் என் கையில் கிடைக்கணும், கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் இப்போ எப்படி உட்காந்துருக்கீங்களோ அதை விட சிறப்பான ஒரு விஷயத்தை இந்த ஆதி செய்வான், என்னப்பா இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க கோவப்பட்டு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நான் வந்து தமிழோட அப்பா இல்லையா, நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்ல, அன்றைக்கி அவன் மா மாட்டுவான், மாட்டுறப்ப நீங்களும் இங்கே தானே இருக்க போகிறீங்க, அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவனெல்லாம் வந்து இங்கே இருக்க மாட்டானே, கண்டுபிடிக்க முடியாது இல்லைப்பா அப்படின்னு சொன்னேன். எங்கே போயிருக்க போகிறான், பக்கத்தில் இருக்கிற எந்த மாநிலத்துக்கு போயிருந்தாலும் நமக்கு எல்லா இடத்துலையும் ஆள் இருக்குது, கவலைப்படாதீங்க, விஷயத்தை வந்து ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து ஆளை தூக்கிட்டு வந்து என் முன்னாடி நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆஹா இவன் ரொம்ப விவகாரமாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பயந்து நடுங்குறாங்க. ஆதி வந்து அப்படியே முறைச்சிட்டு வந்து தலையை தட்டிட்டு அப்படியே போகிறாப்புல. அதோட முடியுது எபிசோடு.